சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி, தனி கட்சி தொடங்குகிறார் தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகின்ற ஜூலை இருபதாம் தேதி தனி கட்சி தொடங்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனை தனது ஆதரவாளர்களுடன் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் அவர் அறிவித்திருக்கிறாராம். புதிய கட்சியை தொடங்கி அஇஅதிமுக கூட்டணியில் இணையலாமா அல்லது விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் இணையலாமா என ஆலோசிக்கப்பட்டு வருகிறார். தொடர்ந்து அஇஅதிமுகவில் இணைய விருப்பம் தெரிவித்து அதற்கு காய் நகர்த்தி வந்த ஓ பன்னீர்செல்வம் திடீரென தனி கட்சியை தொடங்க திட்டமிட்டிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அஇஅதிமுகவில் இணைவதற்கு கடைசி வரை இசைவு கொடுக்காத நிலையில் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். ஏற்கனவே பாஜக கூட்டணிக்கு தனித்தன்மையோடு ஆதரவளித்து வந்த நிலையில் பாஜக தலைவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்காமல் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அவருக்கு ஆதரவு தெரிவித்து அஇஅதிமுக கூட்டணியில் இணைந்து கொண்டனர். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்க திட்டமிட்டு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் OPS அவர்களுக்கு கணிசமான இடங்களில் அதிக வாக்குகள் இருப்பதாக தகவல்கள் ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் தெரியவந்தது. தற்போது அந்த வாக்குகள் மீண்டும் சிதறமானால் அஇஅதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிப்பதில் சிக்கல் ஏற்படும். எனவே OPS எப்படி சமாளிப்பது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகின்றனராம். தொடர்ந்து அரசியல் சார்ந்த அப்டேட்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.